Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய thiyagu ஐயா வணக்கம். Jallikattu அப்படிங்கிற ஒரு தமிழர்கள் விளையாட்டு, அது குறித்து இந்த பீட்டா அமைப்பினர் வைக்கின்ற விமர்சனம் வேறு. விலங்குகளை துன்புறுத்துதல் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த விமர்சனத்தை வைப்பாங்க. இன்னொரு புறம் jallikattu என்பது தமிழர் விளையாட்டு என்று சொல்லப்பட்டாலும் குறிப்பிட்ட சில சாதியினர் மட்டும்தான் அதை விளையாடுறாங்க, அதில் பட்டியல் சமூகத்தினருக்கு அனுமதி இல்லாமல் இருக்கு, இது ஒரு ஜாதி உணர்வை தூண்டுற மாதிரி இருக்குங்கிற விமர்சனம் தொடர்ச்சியா இருக்கே, அதை எப்படி பார்க்குறீங்க?
Jallikattu அல்லது சரியாக சொன்னால் சல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் அல்லது மஞ்சு விரட்டு, இது ஒரே விளையாட்டினுடைய பல்வேறு வடிவங்கள். இது காளைகளை அடக்குதல், காளைகளை பழக்குதல் என்பதோடு தொடர்புடையது. அந்த விளையாட்டு எப்போது தோன்றியது என்பது பற்றி தெளிவில்லாததால் தான் இந்த விளையாட்டை சாதியோடு தொடர்புபடுத்துறாங்க. என்ன புரிந்து கொள்ளணும்னா, நம்முடைய தமிழ் சமூகம் ஆதிகாலம் தொட்டு சாதி சமூகமாக இருந்தது என்று தவறாக இவர்கள் கற்பித்துக் கொள்கிறார்கள். ஆனா தமிழ் சமூகத்தில் சாதியற்ற ஒரு காலம் இருந்தது. நாம் திணைவழி சமூகத்தின் வழியாக வந்திருக்கிறோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற இந்த நிலங்களும், இந்த மருதம் முல்லை இது திரிந்து பாலையாவதும் என்பது நம்முடைய ஐந்திணை கோட்பாடு. அப்ப இந்த திணைகளுக்கென்று தெய்வங்கள் தனித்தனியாக இருந்தன, விளையாட்டுகள் தனித்தனியாக இருந்தன, உணவு பழக்கங்கள், உடை பழக்கங்கள் தனித்தனியாக இருந்தன. இவை தவிர எல்லா திணைகளுக்கும் பொதுவான சில தெய்வங்களும் உண்டு, பொதுவான சில உணவு பழக்கங்கள், உடை பழக்கங்கள், விழாக்களும் உண்டு. ஏன்னா ஒரே மொழி பேசுகிற ஒரு சமூகமாக இருக்கும்போது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டு, இன்னும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டு ஒரு தமிழ் மொழி பேசுகிற சமூகம், தமிழ் தேசிய இனம் தோன்றியத பிறகு அதற்கென்று சில பண்பாடுகள் உருவாகின்றன. இவை திணைவழி சமூகத்தில் திணைவழி பண்பாடுகளாக வெளிப்படுகின்றன. இந்த குறிப்பிட்ட விளையாட்டு jallikattu, சல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் அல்லது மஞ்சு விரட்டு என்பது முல்லை திணைக்குரிய ஒரு விளையாட்டு. முல்லை திணை. அந்த முல்லை திணையில் குறிப்பாக ஆயர்கள் அவங்க மாடு வளர்க்கிறாங்க, ஆடு வளர்க்கிறாங்க, ஆடு மாடுகளை மேய்க்கிறார்கள். இயல்பாகவே அவர்களுக்கு அந்த ஆடுகளும் மாடுகளும் உறவாயிடும்.
உறவு கொண்ட அந்த உயிர்களோடு அவர்கள் விளையாடி பழகிறார். அது துன்புறுத்துவதோ வதைப்பதோ கிடையாது. எல்லா விளையாட்டிலையும் மனிதனுக்கும் சில துன்பங்கள் இருக்கும், விலங்குகளுக்கும் சில துன்பங்கள் இருக்கும். அதை வந்து மிகைப்படுத்தி வதை என்று வர்ணிக்க முடியாது. இப்ப உதாரணமாக வேளாண்மை என்று நாம் வந்து நிலத்தை பண்படுத்தி உழத் தொடங்கிய போதுதான் சமூகங்களாக நாம் ஒன்று கூடி ஓரிடத்தில் வாழக்கூடிய பழக்கம் வந்துச்சு. குடிகளாக நாம் அப்பதான் மாறும். மாறுவதற்கு இன்றியமையாத ஒரு துணை இந்த காளை மாடுகளை பழக்கி அவற்றை வண்டியில் பூட்டுதல், ஏர் பூட்டுதல், இதெல்லாம் வந்திருக்கும். இப்ப இந்த நுகத்தடியில் பூட்டப்படுகிற மாட்டுக்கு கழுத்து வலிக்குமான வலிக்கும். ஆனா காலப்போக்கில் அந்த கழுத்து வலி பழகி போய் நுகத்தடி அதற்கு சுகத்தடியாக மாறிடும். இது நம்ம நிறைய பார்க்கிறோம்.
சுகத்தடியா மாறிடுமா?
சுகத்தடியா மாறிடுமா?
நுகத்தடி அதுக்கு ஒரு நாளைக்கு அது பூட்டலன்னா அதுக்கு அரிக்கும். அது சுகத்தடியாக மாறிடும், இன்பமா மாறிடும்.
ஓ.
அது பூட்டணும், தினம் பூட்டினாதான் அந்த மாட்டுக்கு சுகமா இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரிதான் இந்த இதெல்லாம் தினம் தினம் நடக்கிறது.
ஆ.
ஆனா இந்த மஞ்சு விரட்டு என்பதோ jallikattu என்பதோ ஆண்டில் ஒரு நாள் இரு நாள் அப்படி ஏதோ ஒரு திருவிழா நாட்கள் நடக்கக்கூடியது. அதற்காக அந்த காளைகளை செல்ல பிள்ளைகளை போல பாடுபட்டு வளர்த்து நல்ல உணவு கொடுத்து நல்ல பயிற்சி கொடுத்து நீந்த பழக்கி ஓட பழக்கி நடக்க பழக்கி எல்லா விதத்திலும் மனிதர் அந்த விளையாட்டுக்கு அவற்றை அணியப்படுத்தலாம். அதனால வேண்டி அந்த மாட்டுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய உறவு, இயற்கைக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய உறவு, கார்ல் மார்க்ஸ் வந்து இயற்கைக்கும் மனிதனுக்குமான உறவை வளர்சிதை மாற்றம் என்று வர்ணிப்பார். மெட்டபாலிசம், இது ஒரு மெட்டபாலிசம், இது வளர்சிதை மாற்றம், இது கொடுக்கல் வாங்கல். அது போலத்தான் இதுவும். நீங்க மாடுகளை ஏதோ அந்நியமா பார்க்கும் போதுதான் இதை விளங்கிக் கொள்ள முடியாது. ஆனா மாடுகளை மனித வாழ்க்கையின் ஒரு பகுதியாக, இன்னும் சொல்ல போனால் அந்த பெரிய பஞ்சங்கள் பிரித்தானிய ஆட்சி காலத்தில் வரும்போது இந்த மனிதர்கள் தாங்கள் சாவதை விட மாடுகள் சாவதைத்தான் அதிக துன்பத்தோடு பார்த்தார்கள். தங்களுக்கு உணவில்லாவிட்டாலும் இந்த மாடுகளுக்கு கிடைக்கணும்னு நினைச்சாங்க. ஏன்னா அது வெறும் மன உணர்வு மட்டுமல்ல, வாழ்க்கையின் தேவை. மாடுகள் இல்லாமல் உழவு செய்ய முடியாது. மாடுகள் இல்லைன்னா அவங்களுடைய வேளாண்மையே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு வந்து மாடுகள் தமிழர்களுடைய வாழ்வில் இன்றியமையாத பங்கினை வகித்தன. அதன் ஒரு கூறுதான் jallikattu. இது எந்த ஒரு சாதிக்கும் உரியது அல்ல என திணைவழி சமூகத்தில் சாதிய பண்பாடுகளுக்கு இடம் இல்லை ஆரியம் படையெடுத்து வந்து ஆரிய பண்பாடு நுழைந்து வர்ண சாதி அமைப்புகளாக தமிழ் சமூகம் பிளவுபட்ட போதுதான் இந்த சாதிகளும் சாதிகளுக்குரிய பண்பாடு விளையாட்டு என்பவையும் வந்தன. இப்ப இயல்பாகவே ஒரு கிழாரிய குமுகத்தில், ஒரு வர்ண சாதி ஆதிக்க குமுகத்தில் என்ன நடக்கும்னா, இந்த காளை மாடு வளர்ப்பு என்பது இப்ப ஏற்கனவே திணை சமூகத்தில் ஆயர்கள் எல்லோரும் மாடு வளர்த்த மாதிரி இல்லாம ஒரு சில வசதி படைத்தவர்கள், கிழார்கள், அந்த உயர் சாதியினர் அவர்கள் அந்த காளைகளை வளர்ப்பது, அவற்றுக்கு தீனி போடுவது என்று பழக்குவது என்றும் எல்லோரும் அதை போய் அடக்குவது. இதுவரை எந்த ஜல்லிக்கட்டிலும் இந்த ஜாதிக்காரர்கள் மட்டும்தான் அடக்கணும், இந்த ஜாதிக்காரர்கள் அடக்கக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் வந்ததில்லை. இந்த காளைகளை சொந்தமாக வைத்திருப்பதை கூட இன்றைக்கு எல்லா பகுதியினரும் காளைகளை சொந்தமாக வைத்திருக்கிறார்கள். அது ஒரு சமூக தகுநிலையினுடைய சோசியல் ஸ்டேட்டஸினுடைய ஒரு அடையாளம் ஆயிடுச்சு. ஆனா இயல்பாகவே ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய
இல்ல இப்ப இல்ல ஆனா இல்ல ஆனா அலங்காநல்லூர் இல்ல அலங்கா அலங்காநல்லூர்ல கள்ளர் சமூகம், கோனார் சமூகம், முத்தரையர் சமுதாயம், இந்த மூன்று சமூகம் தான் அதிகமா அதுல பங்கேற்கிறாங்க. அதில் பறையர் சமூகத்துக்கோ தேவேந்திரர்களுக்கோ இடம் இல்லை, அது ஒரு சிக்கலாகுது, சில சமயங்கள பதட்டமாகுதுன்னு சொல்றாங்களே.
அதான் அதாவது ஜல்லிக்கட்டில் ஜாதி நுழைந்திருப்பதன் அடையாளம் தானே தவிர தவிர ஜாதி அடிப்படையில் jallikattu வரல. எல்லாத்துலயும் இன்னைக்கு ஜாதி நுழைஞ்சிடுச்சு இல்ல, பலவற்றில் நுழைஞ்சிடுச்சுது. அது மாதிரி இதுலயும் நுழைஞ்சிடுச்சு. இப்போ உணவு பழக்கத்திலேயே யார் என்ன கறி சாப்பிடுவாங்க, ஒண்ணு இறைச்சி உண்ணுவது இல்லை, புலால் மறுப்பு புலால் ஏற்பு, இது ஜாதிக்கேற்ப பிரிவு. புலால்ல என்ன கறியை என்ன ஜாதி சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது. ஆடு சாப்பிடலாம், கோழி சாப்பிடலாம், மாடு சாப்பிடக்கூடாது, பன்றி சாப்பிடலாம். ஆட்டுலயும் செம்மறி ஆடு சாப்பிடுற ஜாதி, வெள்ளாடு சாப்பிடுற ஜாதி, இதெல்லாம் பிறகு வந்த பிரிவினைகள். இன்னைக்கு அந்த பிரிவினைகளை கடந்து ஒரு இனமாக மொழி பேசுகிற தேசிய இனமாக தமிழம் கலக்கிற போது இதை கடந்து வரணும். நடைமுறையில் அப்படி தடைகள் இருந்தால் அந்த தடைகளை நீக்க கோரி அரசு முயற்சி எடுக்கணும், மக்கள் போராடணும், தமிழ் சமூகம் அந்த தடைகளை அகற்றணும். இப்ப நீங்க சொல்ற அந்த மூன்று சாதிகளே கூட சமூகத்தில் ஒரே படிநிலையில் இருப்பவர்கள் அல்ல. முத்தரையர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர். இப்ப நம்மளே ஒரு சில பகுதிகளில் சத்திரியகுல வன்னியர்கள்னு பார்ப்பனர்கள் கொடுத்த பேரை போட்டுக்கிறாங்க. ஆனா அவர்களே வேறு சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப தஞ்சை மாவட்டத்தினுடைய பிரம்மதேய கிராமங்கள், பருத்தியூர், பாலையூர், செங்காலிபுரம் போன்ற ஊர்கள்ல பாத்தீங்கன்னா அவர்கள் சேரி வாழ் மக்களா இருக்கிறாங்க. இப்ப பருத்தியூர்ல நாலு சேரி இருக்கு உங்களுக்கு. பரச்சேரி, பள்ளச்சேரி, சக்கிலியச்சேரி, பள்ளிச்சேரி. பள்ளிச்சேரிங்கிறது படையாட்சிகள் வாழக்கூடிய ஊர், அவங்களும் வன்னியர்கள் தான். அதனால ஊருக்கு ஊர் இது வேறுபடும். நான் என்ன சொல்றேன்னா, இடைக்காலத்தில் சாதி ஓரளவுக்கு நுழைந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு சமூக வளர்ச்சி போக்குல தமிழ் சமூகம் ஒரு இனமாக ஒன்று கூடி வருகிற காலத்தில் இந்த தடைகள் போய்கொண்டிருக்கின்றன. தடைகள் போய்கொண்டிருப்பதனுடைய ஒரு அடையாளமும், தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உந்துதலினுடைய ஒரு அடையாளமும், jallikattu ஐ தமிழ் சமூக விளையாட்டாக பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறையும் தான் மெரினாவில் ஒரு தமிழ் வசந்தமாக வெளிப்பட்டது. எல்லா தரப்பட்ட மக்களும் அதுல கலந்து கொண்டார்கள். அவன் கேட்டான், அதாவது இந்த போராட்டத்துக்கு எதிராக இருக்கிறவன் கேட்டான், என்ன கேட்டான்? ஏன் முஸ்லீமுக்கும் இதுக்கும் என்னையா தொடர்பு இருக்கு? கடற்கரையில போராடுகிறவர்களுக்கெல்லாம் முஸ்லீம்கள் போய் உணவு உணவு போடுறாங்க. மீனவர்கள் காவல்துறை எல்லா பக்கமும் சுற்றி வளைத்து கொண்டு போராட்டக்காரர்களை பட்டினி போட்டு நெருக்க முற்பட்ட போது கடல் வழியாக மீனவர்கள் கொண்டு போய் அவங்களுக்கு உணவு கொடுத்தார்கள். அந்த போராட்டத்தை பாதுகாத்தார்கள். அதுல இழப்புகள் ஏற்படாமல் தடுத்தார். மீனவர்கள் எங்க இருந்து வந்தாங்க? அவங்க என்ன இது திமிங்கலமா, இது அதை அடக்கிறது, காளை அடக்கிறதுங்கிறது என்றெல்லாம் கேட்டார். ஆனா என்ன தெரியுதுன்னா, தமிழ் சமூகம் முழுவதற்கும் ஒரு அடையாளமாக jallikattu இன்றைக்கு ஏற்கப்பட்டு விட்டது. நீங்க அது இஸ்லாமியரா இருக்கலாம், இந்துக்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், அல்லது தொழில் அவங்க மீனவர்களோ, உழவர்களோ, தொழிலாளர்களோ, அலுவலக ஊழியர்களோ, கல்லூரி மாணவர்களோ, எல்லோரையும் இணைக்கிற அடையாளமாக jallikattu ஆகிவிட்டது. இந்த ஜல்லிக்கட்டில் இடைக்காலத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சில சாதி சுவடுகளை அடையாளம் காட்டி இந்த ஜல்லிக்கட்டையே மறுக்கிற முயற்சி என்பது தமிழ் சமூகம் ஓர்மை பெறுவதை, ஒன்றுபடுவதை விரும்பாதவர்களுடைய வேலைகள். அவங்க இதை சாக்கா வைத்துக் கொண்டு மீண்டும் தமிழ் சமூகத்தை சாதியா பிளவுபடுத்துவதும், சாதியை காட்டி தமிழ் சமூகத்தை உடைப்பதுமாக அவங்க முற்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
யதார்த்தத்தில் தேவேந்திரர்கள் ஒரு கள்ளர் சமூக மாட்டை பிடிக்க முடியுமா? அப்படி பிடிப்பதே அந்த கிராம அமைப்பு ஏற்றுக்கொள்ளுதா, இல்லை அப்படி அது வம்பு பண்ணி தான் பிடிக்கிற மாதிரி ஆகுதா?
இல்ல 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 பெரும்பாலும் அதுல ஒரு சிக்கலும் இல்லை. இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துல முத்தரையர்கள் அதிகமா இருக்கிறாங்க, அவங்க மாடு பிடிக்கிறாங்க. அல்லது தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அவனியாபுரம், பாலமேடு மற்ற ஜல்லிக்கட்டுகள்ல அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் இப்ப அரசு செய்திருக்கிற ஏற்பாட்டின்படி ஒரே சீருடை, உடையை வச்சு கூட அடையாளம் காண முடியாது, தோளின் நிறத்தை வைத்து அடையாளம் காணவே முடியாது. அந்த அளவுக்கு பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு. எல்லா தரப்பட்டவர்களும் படிக்கிறாங்க, எல்லா தரப்பட்டவர்களும் வேலைக்கு போறாங்க, எல்லோரும் எல்லா வேலையும் செய்யறாங்க. எங்காவது விதிவிலக்காக சிலர் அப்படி செய்தால் அது கண்டிக்கத்தக்கது, ஒடுக்க வேண்டிய ஒன்று. ஆனா பரவலா அப்படி கிடையாது. எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த மாவட்டங்கள்ல எல்லா சாதிகளைச் சேர்ந்த இளைஞர்களும் காளை வளர்ப்பதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது, அதையே சில பேர் சில சில இளம் பெண்கள் கூட அரும்பாடுபட்டு காளை வளர்க்கிறதெல்லாம் நம்ம அண்மையில பார்த்தோம். அதெல்லாம் நிறைய நடக்கத்தான் செய்யுது. பொதுவா சொல்றதுதான் அப்படி சொல்லலாம். ஆனா காளை அடக்குகிற இளைஞர்களுக்கிடையே நீ அடக்கக்கூடாது அட அப்படின்லாம் யாருக்கும் தடை இல்லை, அடக்கியவர்களுக்கு பரிசு கொடுக்க மறுப்பதும் இல்லை. குறைந்தது இந்த jallikattu நடக்கிற போதும், ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு கொடுக்கிற போதும் அந்த காளை உரிமையாளர்களும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. எல்லோரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா அந்த தமிழ் இளைஞனை அவனுடைய வீரத்தை பாராட்டுகிறார்களே தவிர, காளையை அடக்கிய காளையர்களை போற்றுகிறார்களே தவிர, யாரும் இவன் என்ன ஜாதி நம்ம காளையை அடக்கிட்டான் என்றெல்லாம் பார்க்கிறது பொதுவா இல்லை. அது அடுத்த நாள் பார்க்கலாம், பார்க்கலாம். அது நடக்கும்போது அப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை.
இல்லை, உங்களை போன்ற பெரியார் மார்க்சிய ஒரு தலித்திய தளத்தில் இயங்குகிற நீங்கள் இப்படி பார்க்குறீங்க. ஆனால் சராசரி கிராமத்தில் ஒரு ச சாதிய எண்ணம் இல்லைன்னு தான் பார்க்குறீங்களா?
அதாவது சாதிய எண்ணங்கள் அது ஒரு இலைமறை காயாக எல்லாத்துலயும் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. இப்ப என்ன, ஒவ்வொரு ஊர்லயும் தனித்தனி தெருவுல தானே இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்ப கூட நம்ம தேனி பக்கத்துல ஒரு ஊர்ல ஒரு போராட்டத்திற்காக நான் போயிட்டு வந்தேன். அந்த ஊர்ல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சாதாரண காலத்துல இந்த தெருவுல நடந்து போறதுல தடை இல்லை. ஆனால் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, ஒரு கல்யாணம், காது குத்து, ஒரு பெண் வயதுக்கு வந்த விழா, சடங்கு சுற்றுதல், அப்ப இந்த சட இதெல்லாம் வரிசை தட்டுகளை எடுத்துக்கொண்டு அல்லது நடனமாடிக்கொண்டு அல்லது பறையொலித்துக் கொண்டு எங்க தெருவுல போகக்கூடாதுன்னு தடை போடுறாங்க. இப்ப தேனி மாவட்டத்துல குறிப்பா இந்த பழக்கம் இருக்கு. ஒரு சில ஊர்கள்ல இருக்கு, வேறு சில ஊர்கள்ல இல்லை. அதுக்கு எதிராக நம்ம தோழர்கள் அங்க போராடுறாங்க. இப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சிகளே இல்லாம போயிடல. ஆனா நீங்க சொல்ற jallikattu இந்த வேறுபாடுகளை கடந்து ஒன்றுபட்ட உணர்வை தோற்றுவிக்கிறது. இதுதான் உண்மை. எல்லா இடத்திலையும் ஓரிரு சாதி வெறியர்கள் இதற்கு மாறாய் இருப்பார்கள். அதை மொத்தமா சமூகத்தின் மீதான பழியாக சுமத்த வேண்டாம். அப்படி எந்த ஒரு சமூகமும் அப்படி ஒரு முடிவெடுக்கல, அப்படி செயல்படுத்தவும் இல்லை என்பதுதான் உண்மை. ஏதோ நாங்க இதுக்கெல்லாம் அந்த கிராமத்துல இருக்கிறவங்க பூரா மார்க்ஸ் பக்கம், பெரியார் பக்கம், அம்பேத்கர் பக்கம் வந்துட்டாங்க என்றெல்லாம் காரணம் காட்ட வேண்டியதே இல்லை. இவங்க இந்த தலைவர்கள் யாரையுமே தெரியாத கிராமப்புற மக்கள் தமிழ் பண்பாடுன்னு ஒன்று சேர்றாங்க. தமிழா ஒன்றுபடுன்னு நம்ம பார்த்தோமே, மெரினா கடற்கரையில அந்த பதாகைகளை பார்த்தோமே, நான் தமிழன்டா இல்லையா பார்த்தோம்ல. நான் தமிழன்டான்னு சொல்லி பதாகை பிடிச்சது ஒரு தமிழ் அச்சி. தமிழன்கிறத அவ ஆண்பால் பெண்பால்னு பார்க்கல, நாங்கள் தமிழர்களடா என்பதைத்தான் நான் தமிழன்டா என்ற அந்த பதாகை உணர்த்தியது.
ஆமா ஆமா
ஒரு பெண், தமிழ் பெண் அதை ஏந்தி நின்றால் பார்த்தோம். அதனால வேண்டி நமக்கு தமிழ் உணர்ச்சி வெளிப்படுவதற்கு, தமிழ் தேசிய உணர்ச்சி வெளிப்படுவதற்கு சாதி தடையாக இருக்கிறது. அந்த சாதி தடையை உடைத்து கொண்டும் அது பீறிட்டு எழுவதற்கு அடையாளமாக jallikattu இருக்கிறது. jallikattu என்ற அந்த பண்பாடு இருக்கிறது.
பொதுவா தென்பகுதிகளில் Jallikattu விளையாட்டு என்றாலே அது முக்குலத்தோர் விளையாட்டு, குறிப்பாக பிரான்மலை கள்ளர்கள், கொண்டைங்கோட்டை மறவர்கள் விளையாட்டுங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்கே எல்லாருக்கிட்டையும். இது ஒரு தேவர் சமூக விளையாட்டுன்னு ஒரு பார்வை இருக்கே.
இருந்ததுன்னு சொல்லலாம், தொடர்ந்து இருக்கிறது என்று சொல்ல முடியாது. மறைந்து கொண்டிருக்கிறது. அப்படி மறைவதற்கு நாம் ஊக்கம் கொடுக்க வேண்டுமே தவிர மறைந்து கொண்டிருப்பதை நாம் உயர்த்தி பிடித்து பாராட்டி கொண்டிருக்க கூடாது. அதையே திரும்ப திரும்ப நம்ம சொல்லி அதை நிலை நிலைநிறுத்தக்கூடாது. இன்றைக்கு தமிழ் சமூகம் ஒரு மாற்றத்தினூடாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் என்பது நாங்கள் தமிழர்கள், நாம் எல்லோரும் தமிழர் இனம், நம்முடைய மொழி தமிழ் என்ற உணர்வு இளைஞர்களிடையே பரவி கொண்டிருக்கிறது. இதை கண்டு ஆர் எஸ் எஸ், பாஜக போன்ற பிற்போக்கு அமைப்புகள் அஞ்சுகின்றன. ஜாதி வழி அணிதிரட்டலுக்கும் மத வழி அணிதிரட்டலுக்கும் அவை முயல்கின்றன. இந்த ஜாதி வெறி, மத வெறி ஆற்றலுக்கு எதிராக இனப்பற்றுடைய மக்களை ஒன்றுபடுத்துவதுதான் நம்முடைய வேலை. நம்ம அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கிற மாதிரி அவர்களுடைய பரப்புரைக்கு பலியான ஒரு சிலர் இளைஞர்கள் இருக்கலாம், முதியவர்களையும் இருக்கலாம். அந்த அதையே நம்ம போற்றி கொண்டிருக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதைத்தான் நான் வலியுறுத்துகிறேன்.
இப்ப jallikattu என்பது நம்முடைய சங்க இலக்கியத்திலிருந்தே இருக்கிறதா சொல்றாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே காளை சின்னம் இருக்கு. அப்ப அதுவே அப் அந்த காலத்திலேயே jallikattu.
ஆமா, நீங்க சிந்து சமவெளி நாகரிகத்துல ஒரு காளையை காளையர் ஒருவர் ஏறு தழுவுதல் என்ற அந்த அடையாளமான ஒரு சின்னம் கண்டெடுக்கப்பட்டது. இப்ப அது வந்து ஒரு பொதுவாக ஒரு தொன்மையான தமிழ் பண்பாட்டின் அடையாளமாகத்தான் சிந்து சமவெளி பண்பாடு கருதப்படும். அதுல வரக்கூடிய அந்த சிந்து காளையை கூட அவர்கள் ஆரியர்கள் குதிரையாக காட்ட முற்பட்டார்.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா ஆரியர்களுடைய பண்பாடுன்னு காட்டுறதுக்காக காளை மாட்டை குதிரை குதிரையா மாத்திட்டான். ஆனா நீங்க நம்முடைய சங்க பாடல்களை யாருமே அழிக்க முடியாது, மாற்ற முடியாது. சங்க பாடல்கள்ல கலித்தொகையில ஒரு பாட்டு இருக்கு, கொள்ளேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்று அர்த்தம். இந்த காளை மாட்டினுடைய கூரிய கொம்புக்கு அச்சப்படுகிற இளைஞனை மறுபிறவியிலும் கூட ஆயர் மகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்று அந்த கருத்து வருகிறது. அவங்க வந்து அந்த கலித்தொகை பாடல் முல்லை திணைக்குரிய பாடல். அதுல இந்த காளைகளை அடக்கி அடக்க முயன்று அடக்கப்பட்ட காளைகள், அடக்கப்பட முடியாத காளைகள் எல்லாம் தெரித்து ஓடியதற்கு பிறகு ஊருக்குள் காளைகளும் ஆண்களும் பெண்களும் கூடி கழித்து பாடுகிற பாடல் முல்லை திணையில் இடம்பெறும். அதனால இது வந்து சாதி இல்லாத ஒரு திணை வழி சமூகத்தில் காணப்பட்ட ஒரு பண்பாடு. எப்பயுமே ஒரு பண்பாடு வேறு சமூகங்கள் வழியாக வரும்போது அதற்குரிய கரைகள் அதன் மீது படியும். அதனால அதை நிரந்தரமா ஆக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு காலத்துல அந்த கிரிக்கெட் விளையாட்டே இருக்குது. கிரிக்கெட் விளையாட்டு எப்படி அஞ்சு நாள் ஆறு நாள் விளையாட்டு ஆனிச்சுன்னா, அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பொழுதுபோக்காமல் ஆடிக்கொண்டிருக்கிற ஆட்டம். இப்ப இங்கேயும் அது போல இந்தியாவுக்கு கிரிக்கெட் முத முதல்ல வரும்போதும் இந்த சிற்றரசர்கள், இளவரசர் வீட்டு பிள்ளைகள், அது மாதிரி புது பணக்காரர்கள், இவங்களுடைய விளையாட்டா இருந்துச்சு. ஆனால் என்னாச்சு உங்களுக்கு, காலப்போக்கில் இது மாற்றமடைந்தனுடைய விளைவுதான் இன்னைக்கு இருபது ஓவர் போட்டி கூட வந்துருச்சு. கபில் தேவ் போன்றவர்கள் இந்தியாவில இந்த இதற்கு வெற்றி தேடி கொடுக்கிற நிலை வந்திருக்கு. ஆனா இப்பயும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கிரிக்கெட் சங்கங்கள் மற்ற வழிகள்ல பார்ப்பனர்கள் அதை அவர்களுக்கு மட்டுமான ஆட்டமாக வைத்துக் கொள்ள முயல்வார்கள். ஆனால் வைத்துக் கொள்ள முடியாது. இப்ப நல்ல திறமை இருந்தால் முகமது ஷமியை மறைக்க முடியல. நீங்க மதம் பார்த்து மறைக்க முடியுமானா மறைச்சிட முடியாது. இப்ப அவருக்கு வந்து விருது, குடியரசுத் தலைவர் விருது கிடைக்கிற அளவுக்கு அவரு உயர்ந்து போயிட்டார். ஏன்னா விளையாட்டுகள் அனைத்து மக்களும் பங்கேற்றால் மட்டும்தான் வெற்றி பெறும். இப்ப நீங்க பல நாடுகள்ல, பிரேசில்ல மற்ற பல நாடுகள்ல கால்பந்து போட்டி என்பது அந்த தேசிய இன பண்பாட்டின் ஒரு கூறாகவே மாறிடுச்சு. அவங்க வந்து எல்லா தரப்பட்ட மக்களும் அதை விளையாடுறாங்க. ஒரு முறை பிரேசில்ல வந்து கால்பந்து போட்டியை புறக்கணிக்கும் போது கூட நெய்மார் எங்களை மன்னித்து விடு என்ற முழக்கத்தோடு தான் மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. நெய்மார்ங்கிறது அந்த பிரேசிலுடைய ஒரு மிகச்சிறந்த கால்பந்து வீரர். இன்னைக்கு மேற்கிந்திய தீவுகள்ல இருந்து வரக்கூடிய மிகச்சிறந்த கல் விளையாட்டு வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள் எல்லாம் பல பேர் கருப்பினத்தை சேர்ந்தவர்கள். சோபோல்ஸுக்கு நிகர் யார் உண்டு என்று டான் பிராட்மேனே ஒரு முறை கேட்டார். சோபோல்ஸை போல் பந்து வீச முடியுமா? சோபோல்ஸை போல் மட்டை அடிக்க முடியுமா? பந்து பிடிக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு அனைத்தலாவிய விளையாட்டு வீரரை காட்டுங்கள் பார்ப்போம் என்று டான் பிராட்மேன் தென்னாப்பிரிக்காவை பார்த்து கேட்டார். வெள்ளையர்கள் மட்டும்தான் விளையாடணும்னு சொன்ன காலத்துல கேட்டார். இன்னைக்கு தென்னாப்பிரிக்க அணியிலேயே பல மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அந்த விளையாட்டு அனைவருக்கும் உரியதாக மாறுகிற போது, அப்படி அனைவருக்கும் உரியதாக மாறாத சில விளையாட்டுகள் காலப்போக்கில் வழக்கொழிந்து போகும். கால்ஃப் இன்னைக்கு எத்தனை பேர் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம்? அது எவ்வளவு பெரிய மைதானங்கள் வேணும், எவ்வளவு வசதிகள் வேணும், எவ்வளவு நேரம் செலவிட வேணும், அது மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிடும் உங்களுக்கு. அதனால வேண்டி நம்ம Jallikattu ை பொறுத்த வரைக்கும் மக்கள் விரும்புகிற வரைக்கும் அந்த விளையாட்டு நீடிக்கட்டும், அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுல இருக்கிற சில குறைகள் சுட்டி காட்டப்படுது, அதனால சில உயிரிழப்புகள் ஏற்படுது, காயம், அதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்குரிய வழிவகைகள் எல்லாம் வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா விளையாட்டுலயும் இந்த ஆபத்துகள் இருக்கு. கபடி விளையாட்டுல கூட ஆபத்து இருக்குதான். ஆனா ஆபத்துகளை மீறியும் ஆபத்துகளை குறைந்தபட்சமாக்கி விளையாட்டுகளை முறைப்படுத்தி வேடிக்கை பார்க்கிறவர்கள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விடாமல் பாதுகாப்பது, இது எல்லா முறைகளையும் அரசு கொண்டு வரும். காளைகளை தழு தழுவுவதில் கூட கட்டுப்பாடு வைத்திருக்கிறார், மூர்க்கமா போய் செய்ய முடியாது. இதெல்லாம் இருக்கிற காரணத்தினால் jallikattu தமிழ் மக்களுடைய பண்பாட்டு அடையாளம். அந்த அடையாளம் பாதுகாக்கப்படணும். அடையாளத்தை கெடுப்பதற்காக இந்த விலங்குகள் துன்புறுத்துறது, சர்க்கஸ்ல துன்புறுத்துற பட்டியல்ல கொண்டு போய் கடந்த காலத்துல இந்த இதை கொண்டு போய் சேர்த்தாங்க, காளையை சேர்த்தாங்க. அதனாலதான் நம்ம சில ஆண்டுகள் தடை செய்யப்பட்டு இருந்துச்சு. ஆனா மிக கடுமையான மக்கள் போராட்டத்தின் மூலமாக புதிய சட்டம் இயற்றப்பட்டு jallikattu பாதுகாக்கப்பட்ட ஒரு விளையாட்டு ஆயிடுச்சு. அதனால இதுல போய் ஜாதி தேடி கண்டுபிடிச்சு பண்ண வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
பல்வேறு சமூக கலாச்சாரங்களுடன் கலந்து இந்த விஷயத்தை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.